இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு நகரில் பரபரப்பு, இளைஞனின் சடலம் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரபரப்புமிக்க கல்லடி பிரதேசத்தில் மட்டக்களப்பு கல்லடி ஜிவி தனியார் வைத்தியசாலைக்கு முன்னால் இன்று காலை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பல வர்த்தக நிலையங்கள் அமைந்துள்ள பிரதேசத்தில் உயரமாக குறித்த சடலம் காணப்படுகிறது. 22 வயதுடைய அக்கரைப்பற்றி சமுர்த்தி வீதியைச் சேர்ந்த முகுந்தன் சந்தோஷ் என்ற இளைஞனுடைய சடலம் இதுவென அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த இடத்துக்கு விஜயம் செய்த மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மற்றும் தடயவியல் சோகோ போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த இடத்தில் பெருமளவிலான மக்கள் கூடியுள்ளதுடன் பரபரப்பான சூழ்நிலையும் காணப்படுகிறது. அதிகளவிலான போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.